நமச்சிவாய வாழ்க. ஒரு மதம் மாறி வந்த ஒரு 8 குடும்பத்தினர் நீண்ட நாட்களாக எங்களுக்கு வழிபடுறதுக்கு ஒரு கோயில் உருவாக்கி கொடுங்க, எங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு ஒரு கோயில் வேணும் அப்படின்ட்டு தொடர்ந்து நம்மக்கிட்ட ஒரு 2.5 வருஷத்துக்கு மேலே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக மிக சிரமப்பட்டு ஒரு ஆலயத்தை உருவாக்கியிருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம் புது பூலாமேடு மாதா கோயில் தெருவில் இருக்குங்க இந்த ஆலயம். இந்த ஆலயத்தில் மூலவராக சப்தகன்னியம்மனும் வெளியில் வந்து மகா மாரியம்மனும் பிரதிஷ்டை பண்ண போகிறோம். இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேகம் பார்த்திங்கன்னா மாசி மாதம் 26ஆம் தேதி 10/3/2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேலே 10:30க்குள்ள கும்பாபிஷேகமானது மிக சிறப்பாக நடைபெறும். இது போல் ஒரு திருப்பணிக்கும் கும்பாபிஷேகத்துக்கும் நீங்கள் ஒரு உதவி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். இது வந்து ஒரு நல்ல அற்புதமான காரியம். ஏன்னா அவங்க வந்து கும்பிட்றதுக்கே கோயில் இல்லைன்னு கேட்டாங்க. அதனால் நம்ம ஒரு கோயிலை கட்டியிருக்கோம். அதில் நீங்களும் உங்கள் பங்களிப்பை கொடுத்து உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணால் உங்களுக்கும் கோடி புண்ணியங்கள் வந்து சேரும். தொடர்ந்து ஆலய திருப்பணிக்கு உதவி பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் ஒரு விளக்கேறிட்டோம். தொடர்ந்து இந்த கோயிலுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.